செய்கிறது அப்படின்னு மூணு விதமாக சொல்லியிருக்கேன். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடும்போது நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த கப்பில் இன்றைக்கி ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 1.5 கப்பு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, ஒரு சிட்டிகை 2 சிட்டிகை அளவு உப்பு போட்டால் போதும். 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்தோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி மாவு, இது பாருங்கள் கடையில் வாங்கின அரிசி மாவு தான், நான் வீட்டில் அரைச்சது கிடையாது. நம்ம பேக்கெட் மாவில் தான் இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறேன். அரிசி மாவை கொஞ்சமாக ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லா மாவையும் போட்டு நல்லா கிளறி விடணும். இப்போ நம்ம அரிசி மாவு போட ஸ்டார்ட் பண்ணும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே வந்தாக்கா மாவு திரண்டு நல்லா உருண்டை மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த சூட்லேயே கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. கட்டிகள் எதுவும் அரிசி மாவில் விழுகாது, ஆனாலும் நம்ம பதமாக செத்த கிண்டிக்கிட்டே இருக்கணும்.